தினமும் ஒரு அதிகாரமாவது வாசித்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு புத்தாண்டிலும் தீர்மானம் எடுத்து தோற்கும் பல்லாயிரக்கணக்கான ஆன்மாக்களில் நானும் ஒருத்தி வீட்டுக்கு ஒரு விவிலியம் நாளுக்கு ஒரு அதிகாரம் என்ற இந்த தொடர் மூலமாக இறைவார்த்தை வாசிப்பதற்கு நானும் இறை வார்த்தையை கேட்பதற்கு நீங்களும் என சேர்ந்து முயல்வோம் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக இதே எங்கள் யூடியூப் சேனலில் தொடர் மூலமாக ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பு ஒளிபரப்பப்படுகிறது இம்முயற்சி பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில வழி பயிலும் நம் குழந்தைகளுக்காக விருப்பமுள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பை கேட்க லூர்து மகள் என்ற எங்கள் ஸ்பாட்டிஃபை சேனலை பின்தொடருங்கள் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இரண்டு ஞானிகள் வருகை ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லஹேமில் அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அவரது விண்மீன் இழக்கண்டோம் அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள் இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான் அவனோடு முழுவதும் கலங்கிற்று அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான் அவர்கள் அவனிடம் யூதேயாவில் உள்ள பெத்லஹேமில் அவர் பிறக்க வேண்டும் ஏனெனில் யூதா நாட்டு பெத்லஹேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயிரண ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள் பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் மின்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான் மேலும் அவர்களிடம் நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள் அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லஹேமுக்கு அனுப்பி வைத்தான் அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள் இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள் தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாய் கொடுத்தார்கள் ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள் எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லுதல் அவர்கள் திரும்பி சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும் நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும் ஏனெனில் குழந்தையை ஏரோது கொள்வதற்காக தேடப்போகிறான் என்றார் யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார் ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார் இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது குழந்தைகள் படுகொலை ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏறோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான் அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டறிந்ததற்கு ஏற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லஹேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆள்களை அனுப்பி இரண்டு வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான் அப்போது ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது ஒரே புலம்பலும் பேரழுகையுமாய் இருக்கிறது ராக்கேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார் ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார் ஏனெனில் அவர் குழந்தைகள் அவரோடு இல்லை என்று இறைவாக்கினர் எரேமியா உரைத்தது நிறைவேறியது எகிப்திலிருந்து திரும்பி வருதல் ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ராயல் நாட்டுக்குச் செல்லும் ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார் எனவே எழுந்து குழந்தையையும் அதன் கூட்டிக் கொண்டு இஸ்ராயல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார் ஆனால் யூதேயாவில் அர்க்கலா தன் தந்தைக்கு பதிலாக அரசாள்வதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார் கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிகளுக்கு புறப்பட்டு சென்றார் அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார் இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்